மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்கள் கிராமம் கிராமமாக சென்று மாம்பழம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் சௌமியா அன்புமணியை ஆதரித்து அதியமான் கோட்டை பகுதியில் அவரது மகள் சஞ்சுத்ரா வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். இதேபோல் மேட்டூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களை சந்தித்து துண்டு அறிக்கைகளை வழங்கிய சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து தருமபுரி வேட்பாளர் சௌமியா அன்புமணியை வெற்றி பெற செய்ய வேண்டுமென வலியுறுத்தினார்.
இந்த தருமபுரி வளர்ச்சிக்காக நாங்கள்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறோம் கட்டாயம்னு சொல்லி மனமலர்ச்சியோடு அவர்கள் மாம்பழத்துக்கு போடுறேன்னு சொல்லி எங்ககிட்ட உறுதியளிச்சிருக்காங்க. இந்த எல்லா அந்த மாணவர்களும் அவங்களுடைய குடும்பமும் அந்த குடும்பமும் எங்களுக்கு சௌமியா அன்புமணிக்கு மாம்பழத்துக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் நம்பிக்கை இருக்கின்றது. அவர்களும் உத்தரவாதம் கொடுக்கின்றார்கள்.
சேலம் தொகுதியில் போட்டியிடும் அண்ணாதுரை அக்ரஹாரம், பொன்னம்மாப்பேட்டை பகுதிகளில் திறந்த ஊர்தியில் சென்று பரப்புரை மேற்கொண்டார். மேலும் பொதுமக்களுக்கு துண்டு அறிக்கைகளை வழங்கியும் சாலையோர கடைகளில் வெங்காயம் விற்பனை செய்தும் தேநீர் கடையில் வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் தயாரித்து கொடுத்தும் அவர் வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் தொகுதி வேட்பாளர் திலகபாமா கோவில் திருவிழாவில் வழங்கப்பட்ட பண்டங்களை உண்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். இளையக்கோட்டை பகுதியில் பேருந்தினுள் ஏறி பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். ஒட்டன் சத்திரத்தில் திறந்த ஊர்தியில் பரப்புரை மேற்கொண்ட திலகபாமா தான் வெற்றி பெற்றால் மதுக்கடைகளை மூட போராடுவேன் என உறுதியளித்தார்.
8 மதுக்கடையை மூடிட்டு 9வது மதுக்கடையை அடிச்சு உடைச்சு தீ வச்சு எரிச்சிட்டு 15 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். நீங்க மாம்பழத்துல ஓட்டு போடுங்க, மதுக்கடைகளை மூடுறதுக்கு உங்க கூட நிக்கிறேன்.
விழுப்புரம் தொகுதியில் களமிறங்கும் முரளி சங்கர் திருக்கோவிலூர் சட்டப்பேரவைக்குட்பட்ட கிராமங்களுக்கு தோழமை கட்சியினருடன் சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதேபோல் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையார் செல்லம்பட்டு, அரசப்பட்டு, பாலப்பட்டு, சேஷசமுத்திரம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.